அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸில் பைடனுக்கும் ட்ரம்ப்புக்கும் பெரிய வித்தியாசம் இல்லாத மாதிரி கொஞ்சம் காட்டிக்கிறார். மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன செய்கிறாருன்னா, அந்த பனாமா கால்வாய் இருக்குல்ல, அந்த பனாமா கால்வாயில் பெரிய அளவுக்கு அமெரிக்காவுடைய கப்பலுக்கு அதிகமாக டேக்ஸ் எல்லாம் வாங்குறாங்க. அதனால் நாங்கள் அது எங்களுதுக்கு உரி உரிதாக்கிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே பக்கத்தில் கிரீன்லாண்டு ஏன் எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரக்கூடாதுன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு தனது ஆசைகளை இல்லை நாங்கள் கைப்பற்றுவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் ஐரோப்பாவை போகிறவங்க வரவங்களாம் மிரட்டுற மாதிரி இருக்கிறது. இன்றைக்கி கத்தார் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து மிரட்டி இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் வடகொரியா வீரர்கள் கூட மிகப்பெரிய அது அடுத்த ஒரு அதிர்ச்சிகரமான தகவல், ரஷ்யா வந்து கொஞ்சம் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க ஹங்கேரிக்கும் ஸ்லோவாக்கியாவுக்கும். நிறைய தகவல்கள் பேச வேண்டியது இருக்கிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமே. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பனாமா கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. பனாமா கால்வாய்ன்றது நீங்கள் இப்போ வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அமெரிக்கா இந்த சைடு இருந்து சவுத் பசிபிக் ஓஷன் சொல்லுவாங்க. அங் அங்கேருந்து சரக்கு கப்பல் கொண்டு வரணும் அப்படின்னா கீழே கொண்டு வந்து அர்ஜென்டினாவுக்கு கீழே கொண்டு வந்து அதுக்கப்புறம் சவுத் அட்லாண்டிக் ஓஷனில் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஐரோப்பா நாடுகளுக்கு கொண்டு போயிட்டு சேர்த்த முடியும். இல்லை மேலே யூகேவுக்கு மீதி எல்லாத்துக்கும், இல்லை நார்வே ஸ்வீடன் கொண்டு போனாலும். ஸோ இவ்வளோ சுற்றிட்டு போகணும். அதனால தான் இடையில் என்ன பண்ணுறாங்க, அந்த வெனிசுலா கம்போடியாவுக்கும் மெக்சிகோவுக்கு கீழே ஒரு குட்டி தீவு இருக்குது. பகுதியில் ஒரு கால்வாய் மாதிரி வெட்டி கப்பலை இங்கேருந்து அந்த பக்கம் கொண்டு போகிறாங்க. ஸோ இதுதான். ஆனால் அந்த நிலப்பரப்பு வந்து மேடான பகுதி, மீதி ரெண்டும் பார்த்தோன்னா இது வந்து ஈக்குவலான பகுதி. உங்களுக்கு நான் அனிமேஷன்லேயும் பக்கத்தில் காட்டிடுறேன் எப்படி ஒரு கப்பல் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போ பனாமா கால்வாய் கடந்து அந்த பக்கம் போகிறாங்கன்றதையும் இதுக்கு முன்பு வரைபடத்தை நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன் நான் சரி காட்டியிருக்கேன் நான். சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பனாமா கால்வாயில் டேக்ஸ் வந்து அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறாங்க. டேக்ஸ் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னாங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த டேக்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு கப்பல் இரநூத்தி அதாவது பதினஞ்சு புள்ளி இரநூத்தி நாற்பது மீட்டர் அளவுக்கு இருந்தாங்கன்னா ஐம்பது அடிக்கு மேலே இருந்ததுன்னா அது எட்நூறு டாலர் என்றும், ஒரு ஐம்பதுலேருந்து எண்பது ஃபீட் வரைக்கும் இருந்தது அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறு டாலர்னும், எண்பதுலேருந்து நூறு ஃபீட் வரைக்கும் இருந்ததுன்னா ரெண்டாயிரம் டாலர்னு இது மாதிரி ஒரு பெரிய ஒரு ரேட் கார்டு மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது ஏன் அது அமெரிக்காவுக்கு எப்படி நீங்கள் அதிகமான வரி வாங்கலாம்? ஆ நாங்கள் கட்டி கொடுத்தது, நாங்கள் பார்த்து கொடுத்தது, நீங்கள் இன்னும் எங்ககிட்டயே வரி அதிகமாக வாங்குறீங்க, இதுக்கப்புறம்லாம் விட்டு வைக்க மாட்டோம், அதை அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு. அப்போ அந்த ஒரு குட்டி அந்த நாடை வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் ட்ரம்ப்போட எண்ணம் இது எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு அப்படியே ரொம்ப கிளாரிட்டியாக புரிய வைக்கணும் அப்படின்னா, இப்போ வெள்ளைக்காரங்க இருக்காங்கல்ல, வெள்ளைக்காரங்கன்னா யூகேவை சொல்கிறேன் நான். யூகே வந்து நாங்கள் இருக்கிற காலத்தில் தான் இந்த ரயில்வே பாலம்லாம் போட்டது, அதனால் இந்த ரயில்வேல வரக்கூடிய வரவு செலவு கணக்கெல்லாம் நாங்கள் தான் பார்த்துப்போம். அதே மீறி நாங்கள் யூகேக்காரங்க யாராவது வந்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட நீங்கள் பணம் வாங்கக்கூடாது. இப்போ டூரிஸ்ட்லாம் யூகேக்காரங்க யாராவது வந்தாங்கன்னா ஒரு நயா பைசா வாங்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த ரயில்வேவை என்கிட்ட கொடுத்துருங்களேன் அப்படி கேட்குற மாதிரி இருக்குது. சரி, அப்புறம் இந்த மாதிரி இந்தியாவில் ஒரு சில இடங்கள்லாம் வந்து நாங்கள் கட்டினது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கிளைம் பண்ணால் எப்படி இருக்கும்? இல்லை நீங்கள் நினச்சி பாருங்களேன். இப்போ யூகே ஓடி வந்து அதெல்லாம் முடியாது, நாங்கள் உங்களை அடிமைப்படுத்தி வச்சுருந்த காலத்துலலாம் நாங்கள் பண்ணது, நாங்களாம் பார்த்து பெரிய பொருட் செலவு ஆள்லாம் போட்டு ரெடி பண்ணி பண்ணி வச்சோம். இப்போ நீங்கள் பாட்டுக்கு வந்து என்ன நீங்கள் எங்களுக்கிட்டே பணம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அப்படி தாங்க நம்ம பனாமாவை எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா பனாமாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து கொலம்பியானுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. கொலம்பியா கிட்டேருந்து பிரான்ஸ் என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று சமயத்தில் என்ன பண்ணாங்க, அந்த கால்வாயை கட்டமைக்கக்கூடிய ஒரு பணியை எடுத்தாங்க. அப்போ பிரான்ஸ் என்ன பண்ணுறாங்க, நிறைய மக்களை இழந்தாங்க. ஏன்னா அந்த ஒரு பெரிய ஒரு காடு இருக்குது, அந்த காட்டு பகுதியை ஒட்டுமொத்தமாக கால்வாய் மாதிரி அமைக்கணும் அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அது எண்பத்தஞ்சு கிலோமீட்டர்லேருந்து நூறு கிலோமீட்டர் சொல்கிறாங்க. அதை நீங்கள் காடு மாதிரி அமைக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய விஷப்பூச்சிகள், நிறைய விலங்கினங்களினுடைய தாக்குதல், அப்புறம் நோய் பரவல், இதெல்லாம் காரணம் என்ன பண்ணுறாங்கன்னா எண்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தி ஒம்பது அதிகபட்சம் அவங்க எட்டு வருஷம் கூட தாங்கலை பிரான்ஸ் நாட்டவர். அவங்க அங்கேருந்து போனதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுக்குள்ளே இதை கட்டி முடிக்கிறாங்க. அந்த கட்டி முடிச்சதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்குமே அது அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது, வேறு யாருடைய கட்டுப்பாட்டிலுமே கிடையாது. எழுபத்தி ஏழுலேருந்து தொண்ணூத்தொம்போது வரைக்கும் கூட ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டாங்க. அந்த தொண்ணூற்றி ஒம்போதில் தான் பனாமாவுக்கான ஒரு தனி நாடுக்கான ஒரு அங்கீகாரமே கொடுத்தாங்க. தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து அதுக்கு என்ன இப்போ பிரதமர் எல்லாமே இருக்காங்க இப்போ அந்த நாட்டுக்கு. இப்போ அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க, மீதி எல்லாமே நடந்துருச்சு. இப்போ திடீர்னு ஓடி வந்து நான் வந்து நாட்டாமி ஆகிட்டேன், பயங்கரமாக என்னை அதிபராக தேர்ந்தெடுத்துட்டாங்க, நீங்கள் வந்து எப்படி அது எப்படி நீங்கள் அமெரிக்கா கப்பலுக்கெல்லாம் நீங்கள் அதிகமாக வரி வாங்கலாம், ஆ அதனால் ஒன்று வரியை குறை இல்லையா, நாங்கள் அதை ஒட்டுமொத்தமாக பிடிச்சிட வேண்டியதான்ட்டாங்க. ஸோ பனாமானுடைய பிரசிடெண்ட் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, மௌலினோ அவர்கள் வந்து ஒரே ஒரு சின்ன இன்ச்சஸ் கூட நீங்கள் எங்கள் ப எங்கள் நாட்டை வந்து நீங்கள் கைப்பற்ற முடியாது, எடுக்கவும் முடியாது, அதுக்கான அதிகாரம் உங்ககிட்ட இல்லை. வருஷத்துக்கு பதினாலாயிரம் வெசல்ஸ் போகுது. பதினாலாயிரம் வெசல்ஸ் போகிறதுக்கு அங்கே ஊழியர்கள் மீதி எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் நாங்கள் வரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ்ன்னு இருக்குது, மீதி எல்லாமே இருக்குது. இதெல்லாம் தாண்டி உங்களுக்குன்னு தனியாலாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கிறிஸ்டல் கிளியராக வந்து சொல்லிட்டாங்க.
இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அதை வந்து எங்களுக்கு கையில் கொடுத்துடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதான் பாரு, இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது? இந்த ஒரு மனநிலை இந்த ஒரு மனநிலை வந்து தொடர்ந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லை. இப்போ அங்கே ரஷ்யாவுக்கு சொன்னவங்கெல்லாம் இப்போ வந்து என்ன சொல்லுறாங்க, என்ன சொல்லலாம் இப்போ அமெரிக்கா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணுவாங்க. சரி, அது ஒன்றா. இரண்டாவது என்ன பண்ணுறாங்க, ட்ரம்ப்பரோட ட்விட்டை பாருங்கள். கென் ஹாவரி அப்படின்றவர் வந்து அதாவது யுனைடெட் ஸ்டேட்டுடைய அம்பாசிடர், அதாவது டென்மார்க்குக்கு அம்பாசிடராக சூஸ் பண்ணுறாரு. சூஸ் பண்ணிவிட்டு அவர் ஒரு தொழிலதிபருமே கூட எல்லாமே சொல்லிவிட்டு தனது கடைசியில் ஒரு வார்த்தையை மட்டும் வார்த்தையை மட்டும் என்ன சொல்கிறாரு, அமெரிக்கா என்ன ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கிரீன்லாண்டுடைய மொத்த ஓனர்ஷிப்பு நாங்கள் இருக்கணும்னு நினைக்கிறோன்றாங்க. நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்களா, கனடாவுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய கிரீன்லாண்டு, இந்த கிரீன்லாண்டு டென்மார்க்குடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. டென்மார்க் அவங்க அங்கேருந்து கட்டுப்பாட்டில் கூட எங்கள் நாட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு, ஃபுல்லாக எங்களுக்கு கீழே வந்துருச்சு அப்படின்னா ரஷ்யாவுடைய மிரட்டல், இந்த பக்கம் பின்லாந்து, ஸ்வீடன், இந்த பக்கம் கனடா எல்லாத்தையும் சார்ந்து எங்களுக்கு ஒரு முழு ஒரு ஒரு திருப்தி கிடைக்கும், ஒரு ரவுண்டப் பண்ணிக்கிட்டால் ஒரு திருப்தி கிடைக்கும், அதனால் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறார். ஸோ ட்ரம்ப் அவர்கள் என்ன நினைக்கிறார் அப்படின்னும் போது தெல தெளிவாக தெரியுது, எல்லாருக்கும் மிரட்டல், எல்லாத்துக்குமே மிரட்டல். இங்கே இந்தியாவுக்கு என்ன நீங்கள் எங்களுக்கே வரி விதிக்கிறீங்க, ஆ நூறு பர்சன்ட் வரி போட்டுமா அப்படின்னு இங்கே ஒரு மிரட்டல். பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு டாலரை கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னா போட்டுடும் வரி அப்படின்னு அங்கே ஒரு மிரட்டல். உங்களையே நம்பி இருந்த செவாலன்ற மாதிரி அமெரிக்கா விட்டா வேற கதி இல்லை. யார் ஐரோப்பாவுக்கு சொல்கிறேன் நான், அமே வேற யாருமே உங்களுக்கு நட்போட்டாருங்கன்னு யாருமே கிடையாது. உங்கள் பின்னாடியே கால் பின்னாடியே சுற்றிட்டு நீங்கள் போகிற பிஸ்கெட்டை சாப்பிட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் இப்போ அவங்களையே நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எங்கள் பேச்சை நீங்கள் கேட்கல அப்படின்னா உங்கள் மீது வரி விதிக்கும் அப்படின்னா அவங்களையும் மிரட்டுறீங்க. எங்கே போவாங்க அவங்க? இல்லை எங்கே போவாங்க பா ஆயிரம் அங்கேயும் மிரட்டுறீங்க. அப்போ ஆக மொத்தம் நம்ம இதெல்லாம் என்ன புரிஞ்சிக்கலாம், உலக ஒட்டு மொத்தமாக அந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா போது, நாங்கள் ஒரு அபரீத சக்தி படைத்தவர்கள், யாருனாலும் எங்கனாலும் மிரட்டுவாங்க. இதுதான் ட்ரேடு, இதுதான் வந்து வர்த்தகத்திற்கான ஒரு சுதந்திரம் அப்படின்னு சொல்வதெல்லாம் நம்ம ஏற்புடையதாக இல்லை. அதான் உங்களுக்கு முதல்ல எக்ஸாம்பிள் சொன்னேன் நான். வெள்ளைக்காரன் ஓடி வந்து திடீர்னு யூகேக்காரன் ஓடி வந்து இப்போ கிளைம் பண்ணி நம்ம ஒட்டுமொத்த ரயில்வே எங்ககிட்ட கொடுங்க, அது ஏன் நீ எங்கள் எங்கள் நாட்டுக்காரங்க வந்தால் பணம் வாங்குறியாமே அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை அது. சரி, அதாவது பரவாயில்ல, ஏதாவது பரவாயில்ல அப்படின்னா நான் பரவாயில்லன்னு சொல்ல வரல, இதை விட மோசமான செயல்கள்லாம் செய்திருக்கிறாங்கன்னு அவங்க நாட்டுடைய வைஸ் பிரசிடெண்ட்டே சொல்லியிருக்கிறாரு. வை வைஸ் பிரசிடெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, செர்பியா இருக்குல்ல, அதை டி வேன்ஸ் அவர்கள் வந்து செர்பியாவில் பெரிய அளவுக்கான ஒரு ஃபண்டிங் இவானா ஸ்டார்னர் ஸ்டாண்டர் அப்படின்றவங்க தொடர்ந்து வௌசிக் அவர்களை எதிர்த்து நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இவாண்டா ஸ்டார்னர் அவர்களுக்கு பெரிய அளவுக்கு நிதி எங்கிருந்து போயிருக்கு அப்படின்னா இங்கே அமெரிக்காவுடைய டேக்ஸ் மணி தான். அமெரிக்காவுடைய டேக்ஸ் மணி அங்கே கொடுத்து வௌசிக் அவர்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்போது இதை நாங்கள் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு இருக்காங்க. அப்போ என்ன புரிஞ்சுக்கலாம் நம்ம? அப்போ ஜார்ஜியாவில் போராட்டம் பண்ணுறதெல்லாம் யார்? அப்போ இதே மாதிரி தானே எல்லா நாட்டோட கட்டமைப்புக்குள்ளேயும் நுழைந்து அந்த நாட்டிற்கு ஜனநாயகம் பேணி காக்க வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும், ஜனநாயகம் மலரவில்லை என்றால் பொருளாதார தடை போடுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்கள் ஏடாகூடமான வேலைகளை செய்கிறீங்களே, இது நம்ம எங்கே போய் சொ அவங்களே அவங்க நாட்டை வந்து அசிங்கப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இன்னொரு நாட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க போராட்டம் பண்ணி அதுக்கு இங்கே அமெரிக்காவில் தான் முன்னாள் அரசாங்கம் ஃபண்டு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்த்துக்கலாம், அசிங்கப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். சரி, ட்ரம்ப் அவர்கள் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து நாங்கள் வெளியேறோம், அவங்க மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை இழந்துட்டாங்கன்ட்டாங்க. ஆக்சுவலாக அவர் கடைசியாக அதிபர் பதவியிலிருந்து தோற்கடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே அவர் கொஞ்சம் இந்த கோவிட் நைன்டீன் வரும்போதெல்லாம் சீனா மீது நடவடிக்கை எடுக்கலை, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லைன்ற மாதிரிலாம் கொஞ்சம் விமர்சன ரீதியாக வச்சுட்டே இருந்தாங்க. சரியான அளவுக்கு நீங்கள் கையாளல, இது ஒரு வகையான வேறு மாதிரி கேம்பிளிங் மாதிரி இருக்குன்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, கேம்பிளிங் மாதிரிலாம் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து ஒட்டு மொத்தமாக வெளியேறன்ற மாதிரி சொல்லிட்டாங்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். இதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அப்போ ஏற்கனவே ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சொன்னாருன்னா, நாங்கள் இந்த வேர்ல்டு என்விரான்மெண்ட் மாதிரி ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அதாவது குளோபல் வார்மிங்க்குன்னு தனியாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அந்த கூட்டமைப்புலேருந்து நான் வெளியேறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து வெளியேறேன்னு சொல்லிட்டாரு. இன்னும் என்னென்ன அல்சாட்டியம் நடக்க போதோ தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். கத்தார் என்ன பண்ணியிருக்கு? இப்போ நம்ம ஐரோப்பா கிட்ட போயிடலாம். கத்தார் என்ன பண்ணியிருக்காங்க? ஐரோப்பா வந்து ஒரு சில லா ஒரு சில லா அப்படின்னா ஐரோப்பா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த என்விரான்மெண்டல் இஷ்யூஸ்க்காக ஹியூமன் ரைட்ஸை பேஸ் பண்ணி கொஞ்சம் தடைகளை அதிகமாக விதிக்கிறது. ஏன் இப்போ தடைகளை அதிகமாக விதிக்கிறது அப்படின்னா, மனித உழைப்புகளை அதிகமாக சுரண்டி அங்கிருந்து என்விரான்மெண்ட்டுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு சில நிறுவனங்கள்லாம் செயல்படுது அப்படின்னா அதன் மீது பொருளாதார தடை விதிக்கிற மாதிரி பெருசாக ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இந்த ரூல்ஸ் எதுக்காகன்னா, சீனாவுக்குமே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த உய்கூர் இன மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி வேலை வாங்கி அந்த ஆடைகளை உற்பத்தி பண்ணி அந்த ஆடையை ஐரோப்பாவுக்கு கொடுக்குறாங்க. அதனால் நாங்கள் பொருளாதார தடை போடுறோன்னாங்க. அதே மாதிரி தான் கத்தாருக்கும் ஒரு சில நிபந்தனைகள் வந்து பொருந்தது. அதனால் கத்தார் என்ன பண்ணிட்டாங்க, இங்கே பாருங்கள், நாங்கள் தான் உங்களுக்கு எல்என்ஜி கேஸை கொடுத்து கொஞ்சம் ஈக்குவலைஸ் பண்ணிகிட்ருக்குறோம்.
கொஞ்சம் அமெரிக்கா கொடுக்குறாங்க, கொஞ்சம் நாங்கள் கொடுக்குறோம். என்னமோ புதுசாக லா பற்றிலாம் பேசுகிறீங்க, யாருக்கிட்ட இல்லை யாருக்கிட்ட வந்து பேசுகிறீங்க? கட் பண்ணி விடுவேன், எல்லாத்தையும் கட் பண்ணிவிடுவேன், கேர்ஃபுல்லாக இருங்கன்றாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு மிரட்டு மிரட்டிட்டார். இப்போ திடீர்னு இங்கே த கத்தார் ஓடி வந்து நானும் கொடுக்கல அப்படின்னு வந்து மிரட்டினா எங்கே போவாங்க சார்? அவங்க எங்கே போவாங்க? ஸோ என்ன பண்ணுவாங்களோ தெரியல. ஸோ இதுக்கப்புறம் பொருளாதார தடையை போட போகிறாங்களா இல்லை பொருளாதார தடையை நீக்க போகிறாங்களான்னு தெரியல. அதே போல் இங்கே பக்கம் உக்ரைன் வந்து நான் வந்து கட் பண்ணுறேன்னு சொன்னார் இல்லையா பைப் லைனை, அதுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, பல்கேரியா வந்து ஆதரவு கரம் நீட்டிட்டாங்க. கவலைப்படாதீங்க, ஸ்லோவாக்கியா நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோன்றாங்க. ஏன்னா நம்ம இரண்டு வரைபடம் நான் ஒரே வரைபடத்தில் முடிஞ்சால் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நான் ரஷ்யா, ரஷ்யாவிலிருந்து உக்ரைனை விட்டுருங்க, உக்ரைனுக்கு கீழே பாருங்கள், அந்த கருங்கடல் வழியில் பல்கேரியாவுக்கு ஒரு பைப் லைன் வருது. அதாவது சவுத் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சவுத் ஸ்ட்ரீம் வழியாக பல்கேரியா, பல்கேரியாவிலிருந்து அங்கே மேலே ஹங்கேரி கொண்டு போயிட்டு நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரியான ஒரு பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு ஒரு ஆறுதல் செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது ராபர்ட் ஃபைகோ அவர்கள் இன்றைக்கி போய் ட்ரம்ப் ட்ரம்ப் புட்டின் அவர்களை வந்து பார்த்தார் இல்லையா, அதன் அடிப்படையில் நம்ம சொல்கிறாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன, இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஜார்ஜியாவுக்கு கொஞ்சம் ஐரோப்பா போட்ட பொருளாதார தடையினால கொஞ்சம் பவர் ஷெட்யூல் அதிகமாக வருதுனால எல்லை பகுதியிலிருந்து எல்லை பகுதியில் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில வில்லேஜஸுக்கும் ஒரு சில கண்ட்ரீஸ்க்கும் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஜனவரிலேருந்து மின்சாரத்தை கொடுக்க மு முற்படுறோன்னு சொல்லிட்டு ஆறுதல் செய்தியை வந்து ஜார்ஜியாவுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய செய்திகள். அதை தாண்டி ஒரு வழியாக பத்திரிகைகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் கொஞ்சம் இந்த கவுண்ட்டு குறைச்சிருக்காங்க. ரஷ்யாவுக்குள்ளார இறந்தவங்க ஒட்டுமொத்தமாக இறந்தது இப்போ பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ஐயாயிரம் ரஷ்யாவுடைய சோல்ஜர்ஸ் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை முதல் முறையாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் இருபதாயிரம் பேர் பக்கம் வந்து இறந்திருக்காங்க இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இத்தனை நாள் வந்து ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் அந்த மாதிரிலாம் இருந்ததை சொல்லிட்டு இன்றைக்கி கியூ பத்திரிகைகளே வந்து மீடியா கிளைம் பண்ணியிருக்காங்க. அதாவது இது வந்து ரஷ்யானுடைய மீடியாவில் புடின் அவர்களுக்கு தெரியாமல் போய் கவுண்ட் பண்ணிட்டு வந்து எண்பத்தையாயிரம் பேர் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கவுண்ட் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ வந்து கியூ பத்திரிகைகளுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ இல்லை தென்கொரியானுடைய இன்டெலிஜென்ட்டுக்கோ என்ன ஒரு மன வருத்தம், என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா, சிஎன்என் பத்திரிகையை வந்து இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. சிஎன்என் பத்திரிகையில் பிபிசி போன்ற ஊடகங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய அந்த வடகொரியா வீரர்கள் வந்து உள்ளே போய் ஃபைட் பண்ணுறாங்க இல்லையா, அப்படி ஃபைட் பண்ணும்போது என்னென்னா அவங்களுக்கு வந்து ரஷ்யானுடைய ஐடென்டி கார்டே கொடுத்துட்றாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க வடகொரியாவா ரஷ்யாவான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஐடி கார்டு கொடுத்துட்றாங்க. இப்போ நாளைக்கு இறந்து போனாலும் அங்கே மிலிட்ரியிலேருந்து ரிப்போர்ட் என்ன கொடுப்பாங்கன்னா, ஹலோ ஓவர் ஓவர், இங்கே ஒரு ரஷ்யா வீரர் ஐடி கார்டு இறந்துட்டார் ஓவர் ஓவர் அப்படின்னாங்கன்னா அவங்க வந்து over over received mic one over அப்படின்னுவாங்க. அப்புறம் மைக் டூக்கு போகும், மைக் த்ரீக்கு போயிட்டு அங்கே வந்து ரஷ்யாவுடைய வீரர் இறந்துட்டாங்க அப்படின்னு நோட் பண்ணி வைக்கிறாங்களாம். இதில் பாருங்கோ, இவங்க கஷ்டப்பட்டு என்ன இன்டெலிஜென்ட் அங்கேயும் போட்டால் கூட என்ன இவங்களுக்கு ரிசீவ் ஆகுதுன்னா வடகொரியா வீரர்கள் இறந்த மாதிரி வரல, அப்போ ரஷ்யா வீரர்கள் இறந்த மாதிரி வரல. அதில் ஏகப்பட்ட ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான வீரர்கள் இறந்திருப்பாங்கன்றாங்க. நல்ல வேலை அதுலேயே லட்சக்கணக்கில் கொண்டு போய் சேர்த்தலை. ஏன்னா அவங்க கிளைம் பண்ணதே பத்தாயிரம் வீரர்கள் தான் அனுப்புகிறேன்னு இருக்காங்க இது வரைக்கும். ஒருவேளை அவங்க அவசர கோலத்தில் ஒரு லட்சம் வடகொரியா வீரர்கள் இருந்தாங்கன்னு சொல்லல, இன்ன வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஆயிரம் வீரர்கள் பக்கம் இறந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவுமே இந்த மாதிரி ஃபேக் ஐடி கொடுத்து கஷ்டப்பட்டு தென்கொரியாவுடைய உளவுத்துறை அங்கே மண்ணோடு மண்ணாக இருந்து அப்படியே திடீர்னு மண்ணுக்குள்ளேருந்து இப்போ எழுந்திரிச்சு பைனாக்குள்ளே வச்சு கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சி ஆ மூணு அப்படின்ட்டு திரும்பி அப்படி மண்ணுக்குள்ளே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு கண்டுபிடிச்சி ஆ நாலுன்னு அந்த அளவுக்கு பலே உளவுத்துறையை வைத்து கண்டுபிடிச்சி இந்த அளவுக்கு எக்ஸாக்ட் கவுண்ட் கொடுக்குறாங்க தென்கொரியாவுடைய வீரர்கள். அடிஷ்னலாக இன்னொரு ஒரு வருத்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, தென்கொரியானுடைய உளவு தகவல்கள் வந்து மேற்கொண்டு ஒரு வீரர்கள் ஆயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் வீரர்கள் மிச்சமாக கூட அனுப்புவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் ட்ரோன்லேருந்து மீதி எல்லாத்தையுமே அனுப்புகிறாங்க, இன்னும் அது போய் என்ன நடக்க போதும்னு சொல்லிட்டு அது அந்த ஆழ்ந்த கவலையை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. நம்ம ரவிக்குமார் ஆர்கே சேனலில் கூட பார்த்தோம் நம்ம. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிபிசி ஊடகம் வந்து ரஷ்யா வந்து இப்போ பிரிஸ்னர் ஸ்வாப் அப்படின்வாங்க, பிடிக்கப்பட்ட கைதிகள், கைதிகள்னால் போர் வீரர்களை வந்து கைதிகளை பிடிப்ப பிடிப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு யாருப்பா நம்ம சாப்பாடு போட்டு அதெல்லாம் வச்சுக்கிட்டு பேசாமல் கொண்டுடுங்கப்பா அப்படின்ட்டு சிறையிலே கொண்டுடுறாங்களாம். யார்? ரஷ்யா. அதை போய் இவங்க பிபிசி பாருங்க எட்டி பார்த்துருக்குறாங்க. சிறைக்குள்ளே சுடும்போது இவங்க எட்டி பார்த்துருக்குறாங்க. நல்ல வேளை தப்பிச்சு ஓடி வந்துட்டுருக்குறாங்க. ஓடி வந்துட்டு இன்றைக்கி அந்த ஒரு ரிப்போர்ட்டை சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரஷ்யா வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி சிறைக்குள்ளேயே வந்து சுட்டு வீழ்த்துறாங்க அப்படின்ற தனது ஆழ்ந்த கவலையை வந்து தெரிவித்திருக்கிறது இந்த பக்கம் பிபிசி ஊடகம் வந்து. அதே போல் ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வீரர் ஆஸ்திரேலியானுடைய வீரர் ஒருத்தர் வந்து பிடிச்சிட்டாங்களாம் அன்றைக்கி. அந்த ஆஸ்திரேலியானுடைய வீரர் பாருங்கள், அவரே இப்போ ஒரு மாதமாக சாப்பிடாத மாதிரி இருக்கிறார் பாவம். இவரையெல்லாம் பிடிச்சி எல்லை களத்தில் அனுப்பி பாவம் குண்டு, அதாவது துப்பாக்கியை தூக்க முடியாமல் தூக்கி சுட்டு ரொம்ப கஷ்ட காலங்க. ஒவ்வொரு வீரர்களும் பார்க்குறோம் அப்படின்னா எப்போ இந்த போர் நிற்குன்னு தெரியல. ஜனவரி இருபதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் நம்ம. அவர்கிட்ட வந்து நாங்கள் விசாரணை மேற்கொண்டுட்ருக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது நிலைமைக்கு கியூக்கு இன்னொரு ஆறுதலான செய்தியும் ஒரு வரப்பிரசாதம் என்ன அப்படின்னா, ஒரு வழியாக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ண ஜெர்மனி ஏதோ ஒரு டென் பர்சன்ட் பக்கம் இப்போ வந்து இறக்கியிருக்கிறாங்களாம். ஒன்று வந்து பதினஞ்சு Leopard one A five tank எப்போ சொன்னாங்க தெரியுமா? ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதுன்றாங்க. ஒன்று I R I S T L S S L M air defence சிஸ்டமும், இன்னொன்று வந்து டிஎஸ்எல்எஸ் சிஸ்டமும், இரண்டு பேட்ரியாட்டிக் லான்ச்சர்ஸும், டூ டிஆர்எம்எல் ஃபோர் டி ரேடரும், இரண்டு ஜெப்பார்ட் ஆன்டி ஏர்கிராஃப்ட் சிஸ்டம் வந்து உக்ரைனுக்கு கொடுத்துருப்பதா வந்து சொல்கிறாங்க. பெலாரஸ், உக்ரைனுக்கு மேலே பெலாரஸ் இருக்கு இல்லையா, பெலாரஸில் இருக்கக்கூடிய அமெரிக்க மக்கள் பிரஜைகள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக வெளியேறுங்கள், அங்கே பெரிய தாக்கல் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க அமெரிக்காவுடைய உளவுத்துறை.
என்ன சொல்கிறாங்கன்னா, குழுவாகவோ இல்லை ஒன்றாக நினைந்தோ இல்லை செல்ஃபியோ எடுக்காதீங்க, ரொம்ப ஆபத்து, எந்த நேரத்துலனா அசம்பாவிதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா உடனடியாக குயிக் குயிக் உடனடியாக எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் கிளம்பி வர முடியுமோ நாட்டை விட்டு நீங்கள் கிளம்பி வந்துடுங்க அப்படின்றாங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய செய்திகள். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு தரமான சம்பவம். மொதல் தரமான சம்பவம் என்ன அப்படின்னா, தைவான். தைவான் வருஷத்துக்கு ஒரு மில்லியன், அதாவது பத்து லட்சம் கம்மிக்கஸ் ட்ரோனு ப்ரொடக்ஷன் பண்ணுவதற்கான கான்ட்ராக்ட் வந்து ஓப்பன் பண்ணி ப்ரொடக்ஷனை வந்து அதிகம் பண்ண போகிறோன்ற மாதிரி கான்ட்ராக்ட் ஓகே பண்ணியிருக்காங்களாம். வருஷத்துக்கு பத்து லட்சம் அப்படின்னும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் அவங்களோட எய்மே இருபது லட்சம் ட்ரோனு. நாளைக்கு முன்ன பின்ன தைவானை சீனா ஏதாவது தீண்டாங்க அப்படின்னா இருபது லட்சம் ட்ரோனும் ஒரே சமயத்தில் அனுப்புனா ஒட்டுமொத்த சீனாவும் தும்சம் பண்ணி தூளாக்கி இப்படி இப்படி சாம்பலாக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்றாங்க. யார்? தைவான் தரப்பில் அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் யூனிட்டை அதிகம் பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நிகழப்போதா தெரியல. தைவான் மாஸ் பிளானில் இருக்குது. அந்த இருபது ட்ரோனு எங்கே வை இருபது லட்சம் ட்ரோனு ஒரே இடத்துல வச்சுருந்து திடீர்னு சீனாவுக்கு அனுப்பி திடீர்னு சீனாவை வந்து ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க. அது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, தொடர்ந்து இஸ்ரேல் சதன் லெபனான் பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. இன்று கூட ஹெஸ்புல்லானுடைய ஆயுத குடோன்களை பெரிய அளவுக்கு இருந்ததாகவும் அந்த இடத்துல நாங்கள் கைப்பற்றியதாகவும் சொல்கிறாங்க. அதாவது சீஸ்பயர் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமும் இஸ்ரேல் ஃபுல் பிளட்ஜடாக லெபனானுடைய இராணுவத்தின் துணையோடு தொடர்ந்து ஹெஸ்புல்லாவை ஹெஸ்புல்லாவோட நிலைகளை தொடர்ந்து தேடிட்டு தாங்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் ஹெஸ்புல்லா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக தாங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு லெபனான் மக்களோட உடைமைகளும் உயிர்களும் தான் எங்களுக்கு முக்கியம், அதனால் நாங்கள் அந்த சீஸ்பயரை மதிக்கிறோன்றாங்க. ஆனால் அது இஸ்ரேலை வந்து மதிக்க மாட்டேன்றாங்க. அவங்கள தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் மற்ற இது மாதிரி வந்து ஈடுபட்டுட்டு தான் இருக்கிறாங்க. தாக்குதலும் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள் சதன் லெபனான் பகுதியில். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல். அடிஷ்னலாக காசாவை சொல்ல நினைக்காதீங்க, அங்கே தாக்கல் நிகழ்வு நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.